வணக்கம் நேர்களே, உயிர்த்த ஞாயிறு தினமான இன்றைய நாளில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. கத்தோலிக்க திருச்சபையும் கூட மிகவும் மகிழ்ச்சிகரமாக இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அத்தகைய ஒரு தருணத்தில் தான் இன்று holy mary தொலைக்காட்சி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். நம்முடன் இன்றைய தினம் நிகழ்ச்சியில் சுதர்சினியும் இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் சுதர்சினி, உங்களுக்கும் ஈஸ்டர் உயிர்த்த ஞாயிறு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக நாம் இன்றைய தினம் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் உயிர்த்த ஞாயிறு தினம் தொடர்பிலான பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராய இருக்கின்றோம்.
வணக்கம் விதுஷா, உங்களுக்கும் என் அனைத்து சொந்தங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஞாயிறு தின கொண்டாட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம்.
சோ இன்றைய தினம் அப்படிங்கும் போது ஒவ்வொரு மக்களுக்கும் வாழ்வில், அதாவது கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களுக்கு இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினமாக கொண்டாடப்படுகின்றது. என்னதான் கிறிஸ்துமஸ் தினம் அப்படிங்கிற அவரோட பிறப்பை நம்ம செலிப்ரேட் பண்ணியிருந்தாலும் இன்னொரு பக்கத்துல அவரோட உயிர்த்த தினம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தினமாக தான் கருதப்படுது அப்படின்னு சொல்லணும். இருப்பினும் தற்பொழுது காலப்பகுதியை நோக்கும் போது உயிர்த்த ஞாயிறு அப்படிங்கிறது பல விஷயத்துல மாற்றப்பட்டிருக்கு, அதாவது நவீன மயத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு சொல்லும்போது முட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஹ் உயிர்த்த ஞாயிறு அந்த உயிர்ப்பை வந்து நினைவூட்டும் விதத்துலதான் கிறிஸ்தவ மக்கள் வந்து அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அது தொடர்பான பல அலங்காரங்கள், வன்வகைகளின் கிறிஸ்தவ அடையாளங்கள் உட்பட ஏனைய விடயங்கள் வந்து தற்கால பகுதிகளில் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது தொடர்பா ஆரம்ப காலத்துல ஈஸ்டர் அப்படிங்கும்போது ஆலயத்துக்கு செல்வது மாத்திரமும் ஆலயத்தில் முட்டையினூடாக சில வழிபாடுகள் மேற்கொள்வது மாத்திரம்தான் இருக்கப்பட்டுச்சு. தற்கால பகுதி அப்படிங்கும்போது முழுமையாக நவீனமயத்திற்கு உட்பட்டப்படுத்து ஒரு வித்தியாசமான முறையில ஈஸ்டர் திருநாளை வந்து ஒரு பண்டிகையாக கொண்டாடுற விதங்களாக மாறப்பட்டிருக்கு.
ஆமாம், நிச்சயமாக சுதர்சினி, நாங்கள் பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க ஈஸ்டர் முட்டைகள், அதே போல் சிலுவை அடையாளம் பொறிக்கப்பட்ட பனிஸ் போன்ற விடயங்கள் இந்த இப்பொழுது கொழும்பு உள்ளிட்ட நம்முடைய நாட்டை பொறுத்தவரையில ஈஸ்டர் பண்டிகை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அதிக அளவில் எங்களால் காணக்கூடிய ஒரு விடயமா இருக்குது.
ம். ம்.
ஈஸ்டர் முட்டைகள் என்ற விடயம் அதிக அளவில் மேற்கத்தைய நாடுகள்ல பின்பற்றப்பட்டு வருகிற ஒரு விடயமா இருக்கு. ஆனா இந்த ஈஸ்டர் பண்டிகை இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்து எழுதல் க்கும் இந்த முட்டைகள் ஈஸ்டர் முட்டைகளாக இருந்தாலும் சரி, வேற அந்த சிலுவை அடையாளம் பொறிக்கப்பட்ட பனிஸ்கள், அதே போன்று இப்பொழுது அந்த முயலை முயல் போன்ற அமைப்பை கொண்ட சாக்லேட்ஸ் உருவாக்கப்பட்டு ஒரு நாங்கள் ஈஸ்டர் பண்டிகைண்டாலே மேற்கத்தைய நாடுகள்ல அமெரிக்கா, பிரிட் பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு மேற்கத்தைய நாடுகளை பார்த்தோம்னா ஈஸ்டர் பண்டிகை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கிஃப்ட் கொடுக்கிறது, பரிசுகள், மற்ற சிறுவர்களுக்கும் சரி முதியவர்கள், வீடுகள்ல இருக்கிற அனைவரும் ஒன்று சேர்ந்து பரிசுகளை பகிர்ந்து கொள்ற ஒரு கொண்டாட்டமாகவும் அல்லது ஒரு களியாட்டத்துக்குரிய நிகழ்வாகவும் தான் அவங்க நினைவு கூர்ந்து வராங்க.
ம். சாக்லேட். ம். பரிசுகள். ம்.
ஆனா இந்த முட்டை என்ற விடயம் ஆஹ் உயிர்த்த ஞாயிறு கொண்டாட்டத்தோடு எப்படி தொடர்பு படுது என்ற விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா, ஆஹ் பண்டைய காலத்துல சில நூற்றாண்டுகளுக்கு முதல் கொண்டு வந்த ஒரு கலாச்சாரமா இருந்துச்சு இந்த முட்டைய முட்டை அடையாளத்தை உயிர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்போடு எப்படியாக தொடர்பு படுத்துகின்றாங்கன்னு சொன்னா, ஒரு முட்டையில இருந்து ஒரு கோழி குஞ்சோ இல்லாட்டிக்கு ஒரு முட்டையில இருந்து ஒரு உயிர் கரு உருவாகின்ற விடயமானது இயேசுவினுடைய உயிர்ப்பின் வாயிலாக ஒரு மறுவாழ்வு, ஒரு மனமாற்றத்தினுடைய ஒரு புதிய வாழ்வை நோக்கி செல்லுகின்ற ஒரு விடயத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உயிர்த்த ஞாயிறுக்கான முட்டைகள் என்ற விடயம், அதாவது முட்டை உயிர்த்த ஞாயிறு பண்டிகையோட தொடர்புபட்டதா இருந்துச்சு.
ம். கரு உருவாகுவது போல. ம். ஆ. இருவார்.
ஆனா நம்முடைய நாட்டை பொறுத்தவரையில இப்பொழுது அந்த விடயம் ஈஸ்டர் என்ற ஒரு உயிர்த்த ஞாயிறு திருவிழா, இயேசுவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு என்ற ஒரு விடயத்தை நினைவு கூறுறது மாத்திரம் அல்லாம அது நவீன பாணியில மேலும் மெருகூட்டப்பட்டு இந்த தார்மீக கருத்துக்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த புதிய வாழ்வு உண்மையாக அந்த மக்களால் அனுபவிக்க முடியுமான மனமாற்றத்தினுடைய ஒரு புது வாழ்வா அமைய பெறுகுதா என்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமா தான் இருக்கு.
ம்ஹும். முடியும். ம். ம். கண்டிப்பாக. தற்கால பகுதி அப்படிங்கும்போது நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க இருந்தீங்கல்ல, ஒரு மேற்கத்திய பரம்பரை வழக்கங்கள் தான் இந்த தற்காலத்துல வந்து போற்றப்படுது அப்படின்னு சொல்லி. ஆரம்ப காலத்துல வந்து இந்த மாதிரி அலங்காரத்திற்கு அவங்க பயன்படுத்தல அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு அறிந்து கொள்ளக்கூடியதா தான் இருக்கு. கிறிஸ்துவின் உயிர்ப்பு அப்படிங்கும் போது நிறைய விஷயங்களை நினைவூட்டுது. கத்தோலிக்க மக்களின் வாழ்வோடு தொடர்புபட்ட ஒரு பாரிய ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கும்போது இந்த உயிர்த்த ஞாயிறு அப்படிங்கிற ஒரு தினம் அதிக அளவு போற்றப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா அவர் வாழ்க்கை வரலாறு எடுக்கும்போது அந்த நாற்பது நாட்கள் கழித்து நிறைய சிறையில் அடிபட்டு அவர் நிறைய பிரச்சனை தாண்டி நிறைய விஷயங்கள் தாண்டி பாடுபட்டு தான் அவர் வந்து மறுபடி உயிர்ப்பு வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். சோ இந்த முட்டை கூட ஒரு கருவு வந்து எப்படி உருவாகுது, அது எவ்வளவு பாடுபட்டு அது உருவாகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு அடையாளத்திற்கு பயன்படுத்தப்படுது. ஆனா அந்த ஆரம்ப கால பகுதிகளை வந்து அதை நினைவூட்டும் விதமா தான் இது அனைத்துமே பயன்படுத்திட்டு வந்தாலும் இந்த காலங்கள்ல அதை ஒரு அலங்காரமாகவும் இன்னொரு பக்கத்துல ஒரு களியாட்டமாகவும் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லலாம். சோ இது தொடர்பா நம்ம பேசும்போது கிறிஸ்துவின் பாடுகள் பத்தி நமக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். இயேசு கிறிஸ்துவானவர் எவ்வளவு பாடுகள் பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் நிறைய ரத்தம் சிந்தி முள்மூடி சூடிதான் அந்த உயிர் அவர் இறந்து அந்த உயிரை மீண்டும் கொடுத்திருக்காரு. அந்த உயிர்ப்பின் ஊடாக த கிறிஸ்தவ மக்களின் ஒரு புதிய வாழ்வை காணக்கூடியதா இருக்கு. பரிசுத்தமான ஒரு வாழ்வு, ஒரு மீட்பு, பாவத்திலிருந்து விடுபடுறது தொடர்பான பல விஷயங்கள் வந்து நம்மளால கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. அதை வந்து இன்னொரு பக்கத்துல இந்த மாதிரி அலங்காரங்கள் படுத்தி வித்தியாசமான முறையில ஒவ்வொரு மேற்கொள்ளும் போது சற்று யோசிக்கக்கூடிய விதத்துல அமைய பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அதே போல நாங்க இன்னொரு விஷயம் முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமா இருக்கு. என்னன்னா, இந்த ஈஸ்டர் பண்டிகை, உயிர்த்த ஞாயிறு திருவிழா என்றது இப்பொழுது நவீனமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல நாங்க முக்கியமா பார்க்கப்பட பார்க்க வேண்டின தியானிக்க வேண்டின விடயம் என்று சொல்லி பார்த்தா, இப்பொழுது இந்த உயிர்த்த ஞாயிறு தினத்துக்கு முன்னராக நேற்றைய தினம் நாங்க திருவிழிப்பின் சனிக்கிழமையை கொண்டாடி இருப்போம்.
கண்டிப்பா.
இந்த திருவிழிப்பின் சனிக்கிழமை வந்து பல்வேறு விடயங்கள் நினைவு கூறப்படுறதை காணக்கூடியதா இருந்திருக்கும்.
ம்.
ஆஹ் ஒளிய ஆசிர்வாதம் செய்வாங்க, அதே போன்று நீர ஆசிர்வாதம் செய்கிற நிகழ்வுகள் எல்லாம் கத்தோலிக்க திருச்சபையில இடம்பெறும். அது முக்கியமா நீங்க இரவு திருப்பலி திருவிழிப்பு ஆராதனைகளோட இடம்பெற திருப்பலி பூஜையில பங்கு பெற்றிருந்தா ஆஹ் நிச்சயமாக இந்த நீர் நெருப்பு என்பவற்றை ஆசிர்வாதத்தோட ஆசிர்வதிக்கிற நிகழ்வுகளையும் காணக்கூடியதா இருந்திருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம்.
ஆஹ் அதுலயும் முக்கியமா நாம பார்த்தோம்னு சொன்னா பாஸ்கா திருவிழிப்பு என்றுதான் கூறப்படுது.
ம்.
இந்த பாஸ்கா என்ற விடயம், அதாவது பாஸ்கா என்பதனுடைய பொருள் என்ன என்று நாங்க இந்த நேரத்துல தியானிக்க வேண்டினதும் தெரிஞ்சு கொள்ள வேண்டினதும் அவசியமான ஒரு விடயமா இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
எபிரேய மொழியில இந்த பாஸ்கா என்ற பேருக்கு பொருள் என்னென்று பார்த்தால் கடந்து செல்லல். அதாவது இந்த நாங்க உயிர்த்த ஞாயிறு தினத்தை பார்த்தோம்னா சுதர்சினி, ஒரு பாவம் நிறைந்த வாழ்விலிருந்து நாங்க கடந்து வந்திருக்கிறோம். ஆனா எங்களோட பழைய ஏற்பாடு, திருவிவிலியத்துடைய பழைய ஏற்பாட்டின்படி கூறப்படுகின்ற விடுதலை பயணம் நூலினூடாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னா கடத்தல், பாஸ்கா திருவிழா எவ்வாறாக அமைய பெற்றிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக. ம்.
ஆஹ் இஸ்ரேல் மக்கள் அவங்க அடிமைத்தனத்துல இருந்து மோயிசனின் ஊடாக கடவுள் அவர்களை எப்படி மீட்டு ஒரு சுபிட்சமான ஒரு பாதையை நோக்கி வழிநடத்தி சென்றாரோ அதுதான் அவர்களினுடைய பாஸ்கா கடத்தல்.
விடுதலை. மீட்டெடுத்தார். ம்.
அடிமைத்தனத்திலிருந்து மீண்ட ஒரு நிகழ்வைத்தான் பண்டைய காலத்துல இயேசு கிறிஸ்து இந்த பூ உலகில பிறந்து எங்களுடைய மானிடருடைய பாவங்களுக்காக மரித்து உயிர் பெற உயிர்த்தெழுதல் என்ற விடயம் இடம்பெறுவதற்கு முன்னராக இருந்த பாஸ்கா என்றால் அத அந்த விடயமாக இருந்தது.
அதுதான்.
ஆகவே அதைத்தான் நாம் பாஸ்கா என்று கொண்டாடி வந்தோம்.
கண்டிப்பா.
முக்கியமாக கடவுள் அவர்களுடைய மக்களை அந்த மோயிசன் வழியாக
ம்.
மீட்டெடுத்து.
அடிமைத்தனத்தில இருந்து மீட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டிற்கு அமைய எம்மை கடவுள் எவ்வாறாக மீட்டிருக்கின்றார் என்று பார்த்தால், அவருடைய ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவையே இந்த பூமியில் மக்களினுடைய பாவங்களை, அதாவது மக்களை பாவத்திலிருந்து மீட்டு புது வாழ்வை வழங்குவதற்காக அவருடைய மகனையே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்றுதான் சொல்லலாம்.
இயேசு கிறிஸ்து.
அதுல கடவுளுடைய மகத்துவம் ஆஹ் நிறைவாக நம்மால காணக்கூடியதாக இருக்கின்றது இல்லையா?
கண்டிப்பா. கண்டிப்பாக. சோ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அதிக அளவு பேசக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னு சொன்னா ஆரம்ப கால பகுதி, அதாவது பழைய காலத்துல பழைய ஏற்பாடின்படி சொன்ன விஷயம் தான். மோசனின் வழியின் ஊடாக வந்து மக்களை வந்து அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் மீட்டெடுத்திருக்கார். அந்த பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தப்பட்டு இருந்ததா அவங்களை வந்து கடவுள் மீட்டெடுத்து வந்தாரு ஒரு மனிதனின் ஊடாக அப்படின்னு சொல்லலாம். தனது ஒரு சீசனாக அவரை ஏற்றுக்கொண்டு ஒரு சீடரனாக அவரை செயற்படுத்தின ஒருத்தர் தான் மோயிசன் அப்படிங்கிறவர். அவரின் ஊடாக தான் அந்த மக்களை வந்து அடிமைத்தனத்திலிருந்து முழுமையாக வீ மீட்டெடுத்து அந்த ஒரு காலப்பகுதி மக்கள் வந்து விடுதலை பெற்று வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். அதே புதிய ஏற்பாடு அப்படிங்கும்போது தனது ஒரே பேரான குமாரனை கொடுத்துதான் அவர் மக்களின் பாவத்திலிருந்து மீட்டெடுத்து வந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரெண்டு விஷயங்களை பார்க்கும்போது மக்களின் பாவங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. கடவுள் அவருடைய கிருபை எவ்வளவு பெரிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளால இங்க புரிஞ்சு கொள்ளக்கூடியதாவே இருக்குன்னு சொல்லலாம்.
உலக வாழ் மக்கள் அனைவருக்கும், அனைத்து மதத்தவர்களுக்கும் அதிக அளவில் அறிந்த, அவர்கள் அறிந்த விடயமாக இருக்கின்றது இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை.
கண்டிப்பாக.
நம்முடைய நாட்டில் நாம் ஒரு சில, அதாவது இந்த holy mary தொலைக்காட்சி வாயிலாக நம்முடைய நாட்டில், அதுவும் தலைநகர் கொழும்பில் இருக்கக்கூடிய பிற மதத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய மக்கள் எப்படியான கருத்துக்களை ஈஸ்டர் பண்டிகை என்றால் என்ன என்ற புரிதலில் மக்கள் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தற்பொழுது பார்த்துவிட்டு வர.
ஈஸ்டர் கொண்டாடுறாங்கல்ல, அதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். Idea, no idea.
கட்டியா හේතු මොනවද කියලා ඔයා හිතන්නේ?
ඉඳන් දන්නේ. ආ ඒගොල්ලන්ගේ ඉෂ්ට දේවතාව ගැන නේද, දෙවියෝ ගැන නේද? හ්ම් හ්ම්. එහෙම මන් දන්නේ හැටියට.
මත්ද්‍රව්‍ය මේවා අරගෙන දැන් ඒ ඒ ආගමට, බයිබල් ආගමට ගිහිල්ලා දැන් ඒගොල්ලෝ හොඳ තැනක ඉන්නවා. ඇත්තට හොඳයි.
ஈஸ்டர் கொண்டாடுறதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஈஸ்டர் கொண்டாடுற காரணம் வந்து இயேசு உயிர் தெழுந்த நாளை தான் நாங்கள் அதை நினைவுபடுத்தி அந்த நாளை கொண்டாடுறோம் நாங்கள்.
ஈஸ் அவர் உயிர்த்தெழுந்தனால கொண்டாடுறோம்.
ஆ சரி, thank you.
Super, thank you.
ஆம் சுதர்சினி, நாம் பார்த்திருந்தோம் எங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த உயிர்ப்பு திருவிழா தொடர்பாக எப்படியான புரிதலில் இருக்காங்க என்ற விடயம் தொடர்பாக தான் நாங்கள் பார்த்திருந்தோம். இப்போ நாங்கள் பார்க்கணும், இந்த உயிர்ப்பு திருவிழா திருப்பலிகள் ஏனைய நாட்களில் இடம்பெறுற திருப்பலி பூஜைகளை விட மாறுபட்ட ரீதியாகவும் ஒரு கொண்டாட்டத்தின் உடைய திருப்பலி பூஜையாகவும் இருக்கும். அதுல முக்கியமாக நான்கு பகுதிகளா இந்த திருப்பலி பூஜை ஒப்பு கொடுக்கப்படுறதை காணக்கூடியதா இருக்கும். அதுல அஹ் ஒளியின் வழிபாடு, அதே போன்று இறைவாக்கு வழிபாடு, திருமுழுக்கு வழிபாடு, மற்றது நற்கருணை வழிபாடு என்ற நான்கு கட்டங்களாக வழிபாடுகள் இடம்பெறுவதை காணக்கூடியதா இருக்கும். அதுல உயிர்த்த ஞாயிறு தின திருப்பலியில இரவு திருப்பலிகள்ல பங்கு பெற்று இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தேவாலயங்கள்ல முன்றல்ல ஒன்று கூடி நெருப்பு ஆசீர்வதிக்கப்பட்டு அதுக்கு பிறகு, அதாவது தேவாலயங்களுக்கு உட்பகுதி இருளாக்கப்பட்டு அதுக்கு பிறகு பாஸ்கு மெழுகுவர்த்தியோட அனைவரும் திருப்பலிக்கு திரு தேவாலயங்களுக்குள் நுழைந்து அந்த திருப்பலி பூஜையா ஒப்பு கொடுப்பதற்கு தயாராகின்ற விடயங்களை முன்னெடுத்திருப்போம். அதுல முக்கியமா இந்த ஒளியின் வழிபாட்டு நேரத்துல ஆஹ் ஒளியாக இருக்கக்கூடிய அந்த நெருப்பு ஆசீர்வாதம் செய்யப்படுது. இதுக்கு முக்கிய காரணம் எல்லாரும் யோசிச்சிருப்போம். அதாவது சின்ன குழந்தைகளா இருந்தா, ஆஹ் சின்ன பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறவங்களா இருந்தா யோசிச்சிருப்போம், ஆஹ் யோசிச்சிருப்பாங்க நிச்சயமா, ஏன் மற்ற நாட்கள்ல இல்லாத மாதிரி ஆஹ் இன்றைக்கு இந்த நெருப்பை ஆசீர்வதிக்கிறாரு ஃபாதர் குருவானவர் என்ற ஒரு டவுட் அவங்களுக்கு இருந்திருக்கும்.
கண்டிப்பாக இருந்திருக்கும்.
முக்கியமா இந்த ஒளி தீ நெருப்பை என்னத்துக்கு ஆசீர்வதிக்கிறாங்கன்னா, இறைமகன் இயேசு கிறிஸ்து எங்களுடைய இயேசப்பா ஆஹ் ஒளியாக இந்த உலகத்தினுடைய மீட்புக்கு, அதாவது பாவத்தை கழுவி ஒரு ஒளியாக ஆஹ் உயிர்ப்பின் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பினூடாக உலகிற்கு ஒளியாக திகழ்ந்தார். அதனை நினைவு கூர்ற ஒரு அடையாளமா இந்த நெருப்பு இருக்குது.
ம்.
ஆகவே ஆஹ் தேவாலயங்களோட மின்குமிழ்கள் அணைக்கப்பட்டு அதுக்கு பிறகு நாங்க அந்த பாஸ்கு மெழுகுதிரியோட தேவாலயங்களுக்குள் நுழைந்து அந்த வழிபாடை ஒரு சிறந்த முறையில மேற்கொள்றோம்.
கண்டிப்பாக. ம்.
அதுக்கு அடுத்ததா இறைவாக்கு வழிபாடு இடம்பெறும். இந்த இறைவாக்கு வழிபாட்டு நேரத்துல நம்முடைய திருமுழுக்கு வார்த்தை பாட மீண்டும் நாங்க உறுதிப்படுத்தி கொள்ற ஒரு தருணமா இருக்குது. அடுத்ததா திருமுழுக்கு வழிபாடு. புதிதாக பிறந்த குழந்தைகள், அதே போன்று நம்முடைய கத்தோலிக்க மதத்தை தழுவுறதுக்காக வர புதிய சகோதரர்களுக்கான திருமுழுக்கு அன்றைய நாள்ல ஒப்பு கொடுக்கப்படும். அந்த தருணத்துல ஆஹ் நெருப்பு, அதாவது தண்ணீரும் கூட ஆசீர்வதிக்கப்படுகிறது. இந்த தண்ணீர், நீர் என்பது பாவத்திலிருந்து பாவத்துக்கு ஒரு கழுவாயாக இருக்கின்றமையின் காரணத்தினால திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தை அந்த தருணத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்க அனைவருக்குமே தெரியும், திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் ஒப்பு கொடுக்கப்படுற பிரதான நோக்கம் ஜென்ம பாவத்தில இருந்து மீட்பு பெறுதல். ஆகவே இந்த நீர் என்பது பாவத்தில் இருந்து விடுபடுறதுக்கான ஒரு அடையாளமா அன்றைய நாள்ல முக்கியத்துவம் பெற்ற ஒரு விடயமா இருக்கு. அடுத்ததாக இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே ஆஹ் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் ஆஹ் மக்களினுடைய உலகவாழ் மக்களினுடைய மீட்புக்காகவும் அவர்களுடைய பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்காகவும் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அந்த விடயத்தை நினைவு கூறும் வகையில நற்கருணை ஏற்படுத்தப்பட்டுச்சு.
ம்.
ஆகவே நற்கருணை ஆராதனை இதன் பொழுது திருத்தலங்கள்ல முக்கிய ஒரு சடங்கா முன்னெடுக்கப்படுது.
கண்டிப்பாக.
ஏனெனில் இயேசு கிறிஸ்து இறைமகன் குறிப்பிட்டிருக்கின்றார், என் நினைவாக இதை செய்யுங்கள் என்ற ஒரு வாக்கை.
புனித வியாழக்கிழமை அன்று நற்கருணையை ஏற்படுத்திய பொழுது அவர் உரைத்திருக்கின்றார். ஆகவே அதனை நாம் தொடர்ச்சியாக தேவாலயங்களில் குருவானவர்கள் வாயிலாக நினைவு கூர்ந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே நற்கருணை வழிபாடு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடா இந்த திருப்பலி பூஜை, உயிர்த்த ஞாயிறு தின திருப்பலி பூஜைகளோட முக்கியத்துவம் பெற விடயமா இருக்கு. அதே போல அடுத்த இன்னொரு விஷயம் பார்க்கணும் சுதர்சினி, நாங்க இந்த உயிர்த்த ஞாயிறு இயேசுவினுடைய உயிர்ப்பின் வாயிலாக நாம் என்ன விடயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற விடயத்தை பற்றி பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ம். கண்டிப்பாக. கண்டிப்பாக. சோ நம்மை வந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தோம் என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர்த்த ஞாயிறு தினத்துல வந்து ஆலயங்கள்ல எவ்வாறான வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுது, அந்த ஆராதனைகளாக என்னென்ன பகுதிகள்ல என்னென்ன விஷயங்கள் என்னென்ன அர்த்தங்களினூடாக இந்த ஒவ்வொரு ஆலய செயற்பாடுகள் வந்து செயற்படுகின்றது அப்படி தொடர்பா நம்ம விரிவாக்கமா பார்த்திருந்தோம். சோ ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. அந்த நெருப்பு பத்த வைப்பதற்கு கூட ஒரு விதமான ஒளியினை வெளிப்படுத்துவதாக தான் இருக்கு. கிறிஸ்துவானவர் இந்த உலகு வந்து இருளில் இருந்து மீட்டு ஒரு ஒளிக்கு கொண்டு வந்தாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தோட தான் இந்த ஒவ்வொரு ஆராதனைகளும் நிறைய பாவகாரியங்கள்ல இருந்து மீட்கப்பட்டதின் அர்த்தங்கள் என்று பல அர்த்தங்களை உள்ளடக்கிய விதத்துல வந்து உயிர்த்த ஞாயிறு தின ஆராதனைகள் வந்து ஒவ்வொரு ஆலயங்கள்ல மேற்கொள்ளக்கூடியத அர்த்தங்களை நமக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். சோ இன்னும் சில விஷயங்கள் பார்க்கும்போது தற்கால பகுதியை நோக்கும் போது வந்து வித்தியாசமான முறைகள்ல பல விடயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. சோ நீங்க கேட்டிருந்த கேள்விப்படி இதனூடாக படிப்பினை அப்படிங்கும் போது இந்த நாற்பது நாட்கள் தவக்காலத்தின் நாற்பது நாட்கள் ஒவ்வொரு மக்களும் வந்து கிறிஸ்தவ மக்களாகிய நம்ம கத்தோலிக்க மக்கள் வந்து இந்த நாற்பது நாட்கள் இறைவனுக்கு ஒரு பயபக்தியோட செயற்பட்டு அந்த உயிர்த்த ஞாயிறு தினத்தை கொண்டாடிய பிறகு வந்து அவங்க பாவகாரியங்கள் ஈடுபடுறது ஒரு சில பகுதி நேரம் பார்க்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்திலே சொன்ன விஷயங்களின் ஊடாக ஒவ்வொரு விடயங்களின் ஊடாகவும் இறைவனுக்கு பயந்து செயற்படுகிற ஒரு மக்கள் தரப்பினர் இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல இந்த கிறிஸ்தவம் அப்படிங்கிற பெயரை மட்டும் சூட்டி கொண்டு அதன் ஊடாக செயற்படுகின்ற மக்களும் எல்லா காலப்பகுதி மாதிரியும் இந்த காலப்பகுதியில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு காலப்பகுதிகள் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது மக்களின் பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க தான் இறைவன் வந்து தனது ஒரே பேரான குமாரனை கொடுத்து இந்த பாவங்களை கழுவதற்கு உலகிற்கு அனுப்புனாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. அதனை தாண்டியும் இவ்வளவு அவரை மீட்டு அவர் ரத்தத்தை சிந்தி சிலுவையில சிற அடைப்பட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்து இந்த உலகத்தை மீட்டெடுத்தாலும் இருப்பினும் தற்கால பகுதி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மக்கள் பாவக்காரியங்களில் ஈடுபட்டு இருக்கும்போது அது ஒரு விதமான மனக்கவலைகளுக்கு உட்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிறிஸ்துவானவர் முழுமையாக இந்த பாவங்களிலிருந்து விடுபடும் நோக்கில தான் அவர் ஒவ்வொரு காரியங்கள் செயற்படுத்த அந்த சிலுவை வரைக்கும் சுமந்து எல்லா காரியங்கள் செய்திருந்தாலும் அதை நினைவூட்டும் தினத்தை மாத்திரமே கருத்தில் கொண்டு அன்றைய தினத்திற்கு மட்டும் ஆலய போற ஆலயத்திற்கு போறவங்க ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு சில மக்களும் இருக்கின்றார்கள். அன்றைய தினம் ஓகே ஒரு விசேஷமான தினமாகவே அதற்காக ஆலயம் போகணும் அப்படின்னு ஒரு சிலர் போறவங்களும் இருக்காங்க. இல்ல வழமை போல கிறிஸ்தவானவரை நோக்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஆலயத்துக்கு சென்று வழிபடுகின்ற மக்களும் இருக்கின்றாங்க. இதுல நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னா, இந்த விசேஷமான தினங்கள்ல மாத்திரம் ஆலயத்துக்கு செல்லணும், அந்த தினங்கள்ல மாத்திரம் வழிபாடுகள்ல ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முழுமையா நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த பாவக்காரியம் அப்படிங்கிற இந்த பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறும் அப்படிங்கிற ஒன்றை பார்க்கக்கூடியதா இருக்கு. ஆனா தற்கால பகுதியை நோக்கும் போது நிறைய பேர் தனது வேலை பளுக்கள், வேலை காரணம், அது இதண்ட குடும்ப பிரச்சனைகள், இந்த அனைத்து காரியங்களை சுமந்து கொள்கிறதை தாண்டி ஆலயம் செல்வதை முழுமையா தவிர்த்திருக்கிறாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த விசேஷ தினங்கள்ல மட்டும் ஒவ்வொரு விடுமுறைகள் பெற்றுக்கொண்டு நாங்க கிறிஸ்தவ மக்கள் அதனால ஆலயம் செல்லணும் அப்படின்னு சொல்லி விடுதலை பெற்றுக்கொண்டு இன்னொரு பகுதியில இல்ல கொண்டாட்டம் களியாட்டம் மேற்கொள்கின்ற மக்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆகவே நம்ம இந்த ஒவ்வொரு விஷயங்களின் ஊடாக எடுத்துக்கொள்ளக்கூடியது என்னவென்றால், நம்ம இந்த விசேஷ தினங்களில் மட்டும் கர்த்தரை தேடுவதோ ஆலயத்துக்கு செல்வதோ கொண்டாட்ட களியாட்டங்களை மேற்கொள்வதை தவிர்த்து முழுமையாக இறைவனுக்காக நேரத்தை ஒதுக்கி அவருக்காக ஆலயம் சென்று முழுமையான பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதோடு தன்னை சுற்றி இருக்கவர்களையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய பல செயல்முறைகளை செய்து ஒரு சிறந்த கிறிஸ்தவ மகனா வாழ்றது இந்த கர்த்தரை பொறுத்த வரைக்கும் கர்த்தருக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு பாரிய விஷயமாக அமையும். ஏன்னா அவரு நமக்காக சிந்தின ச ரத்தங்களுக்கு முன்னாடி நம்ம அவருக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைத்தா முழுமையாக அவருக்கு நம்மை அர்ப்பணிப்பதை தாண்டி வேறு ஒரு சிறந்த விடயம் இருக்காது என நான் நினைக்கிறேன்.
ஆம், நிச்சயமா சுதர்சினி, நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாற்பது நாட்கள் நாம் பல்வேறு ஒருத்தல் முயற்சிகள், தவ முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டிருப்போம். இருந்தாலும் அந்த பாவ செயல்கள், அதாவது சிலர் நம்முடைய சமுத சமூகத்தை பொறுத்தவரையில பார்க்கும் பொழுது மது போ போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள், போதை பொருளுக்கு அடிமையானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இந்த நாற்பது நாட்கள் என்று வரும் பொழுது கடவுளுக்காக அந்த விடயங்களை விட்டு விட்டு அந்த பாவ காரியங்களிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தினத்தை தொடர்ந்து அவர்கள் மீண்டும் அந்த மது பாவனைக்குள்ளோ அல்லது போதைப் பொருள் பழக்கத்துக்குள்ளோ நுழைகின்ற ஒரு செயலில் ஈடுபடுவார்களானால் இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையான உயிர்ப்பை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாடு தான் காணப்படும். ஏனெனில் இயேசு கிறிஸ்து கடந்து வந்த பாதையில் அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு திருவிழாவை இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த பாடுகள், மரணம், சிலுவை சாவை இறைமகன் ஏற்றார் என்ற ஒரு விடயமானது உலக மீட்புக்கான ஒரு பயணத்தினுடைய ஒரு முக்கிய விடயமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு இறைமகன் தன்னுடைய தன்னை தாழ்த்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த சமூகத்தில் நாம் வாழும் பொழுது நாம் பல்வேறுபட்ட மக்களை சந்திக்கின்றோம், பல்வேறு இன மதத்தவர்களை சந்திக்கின்றோம். எது எவ்வாறாக இருந்தாலும் நாம் ஒரு கத்தோலிக்க மகனாக மகளாக எவ்வாறு செயற்பட வேண்டும், இயேசு கிறிஸ்துவினுடைய படிப்பினைகளுக்கு அமைய எவ்வாறாக அவருடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டல்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் ஊடான பாடத்தை கற்றுக்கொண்டு செயற்பட வேண்டியதுதான் முக்கியமாக இருக்கின்றது. இறைமகன் காட்டிய அந்த தாழ்ச்சி, அதே போன்று அவர் மனிதனை, அதாவது இந்த தாழ்மையின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று பார்த்தால் மனித நேயத்துடன் செயற்பட வேண்டியது இந்த காலத்தில் மிகவும் அவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனெனில் இந்த நவீன காலத்தில் நவீன மாற்றங்களினூடாக மக்கள் மத்தியில் மனித நேயமும் அற்றுப்போகின்ற ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. அதே போன்று அது ஒரு சுயநலமான தன்னுடைய நலன் கருதி மாத்திரம் செயற்படுகின்ற பல்வேறு விடயங்களில் இந்த சமூகத்தில் இருப்பவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி இல்லாத ஒரு தொழில்துறையை எடுத்து நோக்குவோம் என்று பார்த்தால் ஒரு அலுவலகங்களில் சில வாய்ப்புகளை பெற்றுக் கொள் கொள்வதற்காக சுயநலமாக செயற்பட்டு மற்றவர்களுடைய வாய்ப்புகளை பறிக்கின்ற சூழ்நிலைக்கும் நாம் உடன்பட்டு செல்கின்ற விடயங்கள் ப இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு சிறிய சிறிய விடயங்களின் ஊடாக மனித நேயம், அதே போன்று இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த பாடங்களின் ஊடாக இந்த பாவ செயல்களில் ஈடுபடாது உண்மையான உயிர்த்தெழுதலினுடைய தார்மீக அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் இவ்வளவு காலமும், அதாவது நாற்பது நாட்கள் ஒருத்தல் முயற்சிகளினூடாக நாம் மேற்கொண்டு வந்த பாவ செயல்களிலிருந்து விடுபட்டிருக்கின்றோம் என்றால் மீண்டும் அந்த பாவ காரியங்களை தொடராது, அதை விட்டதை போன்று அப்படியே விட்டு விட்டுவிட வேண்டும். மாறாக அந்த பாவ காரியத்துக்குள் மீண்டும் நுழைவோம் என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு திருவிழாவை நாம் கொண்டாடுவதில் அர்த்தமற்றதாக ஆகிவிடும். ஏனெனில் நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்று நம்முடைய நாட்டை பொறுத்தவரையில் இப்பொழுது மேற்கத்தைய கலாச்சாரமானது அதிக அளவில் உள்வாங்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு பண்டிகையினுடைய தார்மீக அர்த்தங்கள் மறைக்கப்படுகின்ற, மழுங்கடிக்கப்படுகின்ற விடயங்கள் தான் இடம்பெறுகின்றன. ஆகவே இந்த உயிர்ப்பு திருவிழாவை ஒரு ஆக்கபூர்வமானதும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் வாழுகின்ற ஒரு சிறந்த ஒளியின் வாழ்வை வாழும் மக்களாக இந்த உயிர்ப்பு திருவிழாவை நாம் புரிந்து கொண்டு கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய அபிலாஷையாகவும் இருக்கின்றது இல்லை?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு மக்களும் இந்த கிறிஸ்துவின் பிறப்பின் முழுமையான அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவர் ஒவ்வொரு பாவங்களுக்கு பின்னாடி எவ்வாறு உயிர்த்தெழுந்தார், அந்த உயிர்ப்பின் அர்த்தம் என்னவென்று ஒவ்வொரு மக்கள் தெரிந்து கொள்ளும் போது அந்த வாழ்க்கை முறையா இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் சிறந்த விதயத்தில் அமையும் என்று நாங்கள் நோக்குகின்றோம். ஒவ்வொரு மக்களும் ஒரு கிறிஸ்தவ இருக்கட்டும், கத்தோலிக்க மக்களா இருக்கட்டும், அவர்கள் தெரிந்து கொள்வதை தவிர்த்து இன்னும் ஏனைய மக்களுக்கு, ஏனைய உறவுகளுக்கு இதுதான் உயிர்ப்பின் அர்த்தம், இதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட ரத்தம் சிந்தி மக்களின் பாவங்களை ஏற்றுக்கொண்டார் என்று பல அர்த்தங்களை சொல்லிக் கொடுப்பதனூடாக வாழ்க்கையும் சிறந்த முறையில் அமைவதோடு நிறைய படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்திலையும் அமையும் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. அந்த விதத்தில் மக்கள் இன்றைய தினத்தில் உங்களுக்கு பல விடயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கின்றது அல்லவா?
ஆம், நிச்சயமாக சுதர்சினி, நாம் பல்வேறு விடயங்களை, அதாவது திருப்பலி பூஜைகள், அதாவது உயிர்ப்பின் ஞாயிறு என்றால் என்ன, அதனூடாக ஏன் கத்தோலிக்க மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, உலக வாழ்க்கை கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த நாள் முக்கியத்துவம் பெறுகின்றது, இதனூடாக எந்த விடயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், திருச்சபையினுள் முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்கள் என்னவாக அமையப்பெற்றிருக்கின்றன என்ற விடயங்களை உங்களுக்கு வழங்கியிருந்தோம்.
ம்.
மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.
எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.